Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Channa Kurma எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே சென்னா மசாலா தான் செஞ்சுருப்போம். இது போல் Channa Kurma ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்கும் ஒரு டேஸ்டியான குருமாவாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Channa Kurma செய்கிறதுக்கு இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 2 தேங்காய் பதை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 15லேருந்து 20 முந்திரி பருப்பு போல் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உடைத்த கடலை, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரை மூடிட்டு முதல்ல இதை நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தது அப்படி இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இப்போ நம்ம Channa Kurma ரெடி பண்ணுறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டு இது நல்லா சூடாகி வரட்டும். இந்த குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல்லா சூடாகி வரட்டும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, 2 லவங்கப்பூ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்தா போதும். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இது நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வருதுல, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி 3 எடுத்து இது போல் சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கி வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மிளகாயோட நெடியெல்லாம் போகிறதுக்காக 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த உப்புெல்லாம் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மிளகாயோட நெடியெல்லாம் குறைஞ்சி வர ஆரம்பிக்குது. இப்போ நான் 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வெள்ளை மூக்கடலையை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ இந்த மூக்கடலையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
இதை நம்ம வேக வைக்காமையே தான் இந்த குக்கரில் சேர்த்துக்கணும். ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம விசில் வச்சு இதிலேயே அப்படியே வேக வச்சுக்கலாம். இந்த மூக்கடலையை சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், முந்திரி இந்த பேஸ்டெல்லாம் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ மிக்ஸி ஜாரையும் அலசிட்டு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம இந்த குருமா கொஞ்சம் திக்னஸாக செய்ய போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இது போல் கரண்டியில் எடுத்து பார்த்துட்டோம். நமக்கு கரண்டியில் ஒட்டுற மாதிரி இருக்கணும் திக்னஸ். இந்த அளவுக்கு திக்னஸில் நம்ம அப்படியே வேக வைக்க போகிறோம். இந்த நேரம் நீங்கள் உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு இந்த குக்கரை நம்ம விசில் போட்டு நம்ம மூடி விட்டுடலாம். 4 விசில் வச்சு இதை அப்படியே குக்கர் விசில் தானாக ரிலீஃப் ஆகி வரணும். அந்த அளவுக்கு இந்த குக்கரில் விசில் போட்டு இதை அப்படியே விட்டுடலாம். இது நல்லா ஒரு 4 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் அதுவாக தானாக ரிலீஃப் ஆகி வரட்டும் விசில். இப்போ 4 விசில் வந்துடுச்சு. விசில் தானாக ரிலீஃப் ஆகியும் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான Channa Kurma ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த ரெசிபி ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ரெசிபி தான். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது போல் ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் அடிக்கடி இதே போல் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.